சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா இன்று உன்னிடத்தில் இப்பொழுது அங்கே நடந்து கொண்டிருக்கும் ஒரு செயலை உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கை துணை இப்பொழுது எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார் என்ற செயலை உன்னிடத்தில், உன் வாழ்க்கை துணையால் நீ அனுபவித்த வேதனைகள் அதிகம். நம்பிக்கை துரோகத்தை அள்ளி அள்ளி உனக்கு கொடுத்துவிட்டு அவரின் நம்பிக்கையை கொட்டி கொட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒரு இடத்தில் கட்டிய உன்னை கதற விட்டுவிட்டு யாரோ ஒருவர் அன்பையும் தன்னுடைய இரக்கத்தையும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார் உன் துணை. தன் கையில் இருப்பவை மட்டுமல்லாமல் கடனாவது வாங்கி அங்கே சந்தோஷத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவரை மணந்தால் நான் இப்பொழுது நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் கண்களில் இருக்கும் கண்ணீரை தவிர வேறு இந்த நிலைக்கு வேறு எதுவும் என்கிட்ட இல்லை. இந்த நிலைக்கு நீ தள்ள தைரியம் என்பது எல்லாம் நம்பிக்கையும் இல்லாமல் உடைப்பா என்று கண்ணீர் விடும்போது என் கண்களில் இருந்து இரத்த கண்ணீர் வருகிறது. நடந்துவிட்டு போகட்டும் என்று உன் சாயப்பா வேடிக்கை பார்க்க எப்படியாவது உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நானும் போராடி வருகிறேன். உனக்கு எப்படி உன் வாழ்க்கை துணையால் நம்பிக்கை துரோகம் கிடைக்கும், அதே போல உன் வாழ்க்கை துணைக்கு அவர் நம்பிய உறவுகளிடத்திலிருந்து மிகப்பெரிய துரோகம் நடந்துவிட்டது. இந்த நேரத்திற்காகத்தான் காத்திருந்தேன். இந்த வார்த்தை எப்போது உனக்கு நான் கொடுப்பேன் என்று காத்திருந்தேன். அது நடந்துவிட்டது. இப்போது உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கை துணை எந்த இடத்தில் நிற்கிறார் தெரியுமா? மலையுச்சியில் நின்று கொண்டிருக்கின்றார். மலையுச்சியில் என்றால் என்ன தெரியுமா? துரோகத்தின் எல்லை வரை போய்விட்டார். உன் வாழ்க்கை துணை எல்லை கடந்து விட்டது. உன் வாழ்க்கை துணைக்கு கிடைத்த துரோகம் மனமுடைந்து விட்டார். இப்போதுதான் துரோகத்தின் வலி என்ன என்பதை உணர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்போதுதான் கண்ணீரின் வலி என்ன என்பதை உணர்ந்து கொண்டிருக்கின்றார். உணர்ந்து என்ன பிரயோஜனம் என்று என் குழந்தை, நீ இங்கே படாத பாடுகளை அனுபவித்து விட்டாய். வாழ்க்கையில் என்னென்ன வலிகள் இருக்கிறது அத்தனையும் உணர்ந்து விட்டாய். நீ கை கொடுக்க வேண்டிய நேரத்தில் எல்லாம் எட்டி உதைத்து தள்ளிவிட்டு தனக்கு வந்த பிறகு உன்னிடம் வந்தால் என்ன நியாயம்? இது இப்போதைக்கு கொஞ்ச காலத்திற்கு இன்னும் அனுபவிக்கட்டும் என்று நான் விட்டுவிடப் போகின்றேன். உடனடியாக உன்னை தேடி வந்தால் நீயோ இரக்க குணம் கொண்டவள். உன் வாழ்க்கை துணை வந்ததே போதும் என்று அழைத்து கொள்வாய். என்ன தவறு செய்தாலும், என்ன தவறு செய்து வந்தாலும் நீ அழைத்து கொள்வாய் என்ற எண்ணம் அவனுக்கு வந்துவிடும் அல்லவா? விட்டுவிட மாட்டேன், நான் இன்னும் கொஞ்சம் அனுபவிக்கட்டும் என்று விடப்போகின்றேன்.
எதையும் அனுபவித்து முழுமையாக முடித்த பிறகுதான் திரும்பவும் தவறுக்குள் போக வேண்டாம். உருவாகும், அதாவது அப்படிங்கின்ற என்ற உன் எண்ணம் உருவாகும். அந்த எண்ணத்தை கொடுத்து அந்த எண்ணத்தை அனுபவித்த பிறகு உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்தில் ஒப்படைப்பேன். இதற்கு மேல் இருக்கும் வாழ்க்கை உனக்கு அமைதியாகவும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் அமையும். நம்பிக்கை உயிர் மூச்சு, அந்த மூச்சை மட்டும் விட்டுவிடாதே. இந்த சாய்பாபாவின் வாழ்க்கை நம்பிக்கையோடு கேள். உன் வாழ்க்கை துணை எத்தனை உயரத்துக்கு சென்றாலும் உன் காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.